நீலகிரி மாவட்டம் கூடலூர் நகராட்சிக்கு உட்பட்ட 18 வார்டு பகுதிகளிலும் காட்டு யானைகள் உணவு மற்றும் தண்ணீர் தேடி வனப்பகுதிகளிலிருந்து குடியிருப்பு மற்றும் விளைநிலங்களுக்குள் புகுந்து சேதப்படுத்தி வருவதோடு மனிதர்களையும் தாக்குவதால் பரிதாபமாக அவர்கள் உயிரிழந்து வருகின்றனர். குறிப்பாக தேவர் சோலை எஸ்டேட் பகுதியில் யானை, புலி, சிறுத்தை போன்ற வனவிலங்குகள் குடியிருக்கும் பகுதிகளுக்குள் உலா வருவது வாடிக்கையாகியுள்ளது. இந்நிலையில் கூடலூர் பகுதியில் வனவிலங்குகள் நடமாட்டத்தை வனத்துறையினர் கண்காணிக்க வேண்டும். யானைகள் ஊருக்குள் வராமல் இருக்க ரோந்து பணியில் ஈடுபடும் வனத்துறையினரின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும். வனப்பகுதிகளில் அகழிகள் வெட்ட வேண்டும். சோலார் மின்கம்பிகள் பொருத்தப்பட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கூடலூர் சட்டமன்ற உறுப்பினர் பொன் ஜெயசீலன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மாவட்ட கூடுதல் ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீர்விடம் மனு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து வனத்துறையிடம் ஆலோசனை மேற்கொண்டு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என உறுதி அளித்துள்ளார். கூடலூர் பகுதியில் யானைகளின் நடமாட்டத்தை குறைக்க வனத்துறையில் நடவடிக்கை மேற்கொள்ளாவிட்டால் தர்ணா போராட்டம், சாலை மறியல் உள்ளிட்ட பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபடப் போவதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர்.
பகுதியிலேருந்து வரேன். இந்த 18 வார்டுக்கு உட்பட்ட இதில் வந்து யானைகள் தொல்லை ஜாஸ்தி. மனுஷங்களை அடிக்கிறது, புலிகள் வந்து மாடுகளை அடிக்கிறது. அப்போ முந்தா நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆதிவாசி பொண்ணுக்கு வயிற்று வலி. நைட்டு 6 மணி ஆச்சுன்னா எந்த வாகனமும் வராது. ஆட்டோ கூப்பிட்டாலும் ஆஸ்பத்திரிக்கு எதுவும் வராது. ஏன்னா ஆனையுடைய சல்லியம் ஜாஸ்தி. அதில் விடியறதுக்குள்ளே 6 மணிக்கு ஃபோன் பண்ணாங்க நம்ம வீட்டு பக்கத்தில் பையனுக்கு. போய் அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போய் பாதி வழியில் போகிறது ஆஸ்பத்திரி சேர்றதுக்குள்ளே அந்த குழந்தை வயிற்றுலேயே இறந்து போச்சு. இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது. குழந்தைங்களை ஸ்கூல் ஏற்றி விட்டுட்டு நம்ம வேலை வெட்டிக்கு போக முடியாது. இன்னொன்றுன்னா அந்த குழந்தைங்க பாடம் நடத்திட்டு வீட்டுக்கு வந்து ஹோம் ஒர்க்கு இது சொன்னான்னா யானை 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 பயமே அந்த குழந்தைகளுக்கு நிறைய இருந்திருக்கு. தூக்கத்திலேயே யானை யானைன்னு கத்திட்டு இருக்குது. எப்படி படிக்க முடியும்? நம்ம எப்படி வேலைக்கு போக முடியும்? எப்படி அந்த தேவசலை எஸ்டேட்டு ஒன்றுக்கு இல்லாமல் காடு வளர்த்திக்கிட்டு வேலைக்கு ஆள் இல்லாமல் காடும் வெட்டாமல் மனுஷனுக்கு வேலையும் கொடுக்காம ரொம்ப அவங்க மக்களை கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு தகவல் நீங்கள் வந்து நல்லா ஒன்று அவங்க அந்த எஸ்டேட் வீட்டுக்கு போகணும்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.